பாண்டவர்கள் தங்களது தந்தையின் வார்த்தைகளை மதித்து அதை செய்ய விரும்பினர். அந்த நேரத்தில் கிருஷ்ணர் உடனே தடுத்தார். நீங்கள் என்ன செய்யப் போகிறீர்கள்? இதை சாப்பிடுவதால் நீங்கள் காலசக்தியை பெறுவீர்கள் என்றால் என்ன? உங்கள் தந்தையை நீங்கள் சாப்பிட முடியுமா? இது உங்கள் தந்தை. அவரை மரியாதையுடன் அனுப்பி வைக்க வேண்டும். நாம் சமாதி செய்ய வேண்டும். கிருஷ்ணரின் வார்த்தைகள் பாண்டவர்களை பரபரப்பாக்கின. அவர்கள் தங்களது முடிவை மறுபடியும் சிந்திக்கத் தொடங்கினர். கிருஷ்ணர் சகதேவனை பார்த்து கூறினார், சகதேவா, தயவு செய்து பாண்டுவின் உடலுக்கு பாதுகாப்பாக இருக்கவும். நானும் நான்கு பாண்டவர்களும் விறகு சேகரிக்கச் செல்கிறோம். சகதேவன் சம்மதித்தான். அவர்கள் காட்டிற்குச் சென்றார்கள். பல மணி நேரம் கழித்து அனைவரும் வெகுவாக சோர்வடைந்து திரும்பி வந்தார்கள். கிருஷ்ணரும் மிகவும் சோர்வாக வியர்வை வழிய சுவாசம் வாங்கிக் கொண்டு வந்தார். சகதேவன் அதை கவனித்தார். அவன் கிருஷ்ணரை பார்த்து சந்தேகமாக கேட்டான், கிருஷ்ணா, ஏன் நீ சோர்வாக நடிக்கிறாய்? நீ மாயா சக்தியால் எந்த சரீர உழைப்பும் செய்ய தேவையில்லாதவன். நீ விறகுகளை தூக்கி பிடிக்க உனக்கு சக்தி தேவைப்படாது. எதற்காக இப்படி நடிக்கிறாய்? கிருஷ்ணர் அசைவில்லாமல் சகதேவனை பார்த்தார். பின்னர் மெதுவாக நெருங்கி தனிமையில் பேசினார். சகதேவா, நீ உண்மையை ஒத்துக்கொள். நீ சாப்பிட்டிருக்கிறாய்.